ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம தொடர்ச்சியாக மாத பலன்கள் பார்த்து வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய மாதம் மே மாதம். பொதுவாக மே மாதம் வந்து உற்சாகமான மாதம். நம்ம சின்ன குழந்தைகள்லாம் ஹாலிடேஸ் விடுவாங்க, பேரண்ட்ஸோடு சேர்ந்து சந்தோஷமாக டூர் போகிறது, சரிங்களா? ஒரு உழைப்பாளர் தினம் வரக்கூடிய மாதம், சரிங்களா? அப்போ உழைக்கி வர்க்கத்துக்கான மாதம். அப்போ அதே போல் இந்த கிரகநிலைக்கு வந்து இந்த மாதம் பார்த்திங்கன்னா அது உழைப்பின் மூலமாக வருமானம் பெறக்கூடியவங்களுக்கு அருமையான ஒரு மாதமாகவும், பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அருமையான மாதமாகவும் இந்த மாதம் அமைப்பது அனைத்து ராசிக்குமே. அந்த இதில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி. பொதுவாக கன்னி ராசி அன்பர்களுக்கு எப்போவுமே ஒரு தனித்திறமை வாய்ந்தவங்க. அவங்களுக்கு எப்போவுமே என்ன பண்ணுவோம், பிரைன் வந்து அதிகமாக வேலை செய்யும். எந்த விஷயத்தையுமே என்ன பண்ணுவாங்க, தொழில்நுட்பத்தோட மதிநுட்பத்தோடு செயல்படுவாங்க. இது ஆராய்ந்து இதெல்லாம் செய்வாங்க. ஏன்னா திறமையை வாய்ந்தவங்க. எப்பவுமே அந்த சுருக்கெழுத்து, தட்டச்சுத்துறை, பேச்சு சிறந்த பேச்சாளர்கள், ரிப்போர்ட்டர்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகம் ஈடுபாடு கொண்டவங்க. எதுவுமே ஷார்ட்டாக புரிஞ்சுக்குவாங்க, புரியுங்களா? எந்த விஷயமே தொழில் பறிவோடு செய்யக்கூடியவங்க கன்னிராசி அன்பர்கள். என்றைக்குமே கன்னிராசி அன்பர்களுக்கு எல்லாமே என்ன ஆகும், எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆக முடியும், சரிங்களா? அத்தகைய நிலையை தான் இந்த மாதம் உங்களுக்கு பெறப்போகுது. இந்த மாதத்தில் கிரகங்களை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலே கேது இருக்கிறார், சரிங்களா? அதே போல் 6ல் சனி ஆட்சி பெற்றிருக்கிறார். 7ல் ராகு செவ்வாய் புதன் இருக்கார். 8ல் பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சம் பெற்று சுக்கிரன் இருக்கார். 9ல் குரு வரார். பொதுவாக அந்த மே மாதம் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி ஆகிறார். அப்போது குரு பார்க்கக்கூடிய உங்கள் ராசிக்கு குரு பார்த்துறார். இவ்வளவு நாள் வந்து எவ்வளோ பிரச்சனையாக சந்திச்சிருப்பீங்க. சிலவங்களுக்கு உத்தியோக தடை, உடல் ரீதியான பிரச்சனை, தொழில் ரீதியான பிரச்சனை, சிலவங்க அரசு வேலை கிடைக்கல, ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி நிறைய பேர் புலம்பிட்டு இருந்திருப்பீங்க. அப்போ இப்போ கீழே குரு பார்வைப்பட்டு உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆக போகுது. குரு அதாவது ஒரு குருவில் இருந்தால் திருவருளே உண்டு. அதாவது குரு பார்த்தா தான் எந்த பிரச்சனையுமே சால்வு, எந்த பிரச்சனையும் தீர்வு. அப்போ இந்த குரு பார்க்கும்போது உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்வு கிடைக்க போகுது. ஏதோ ஒரு குருமார்கள் மூலமாக, ஆன்மீகத்தில் உள்ள குருமார்கள் மூலமாகவோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு குருமார்கள் மூலமாக உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரப்போகுது. அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது பகவான் உங்கள் ராசியிலே இருக்கிறார், குருவும் பார்த்துட்டார். அப்போது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக ஈடுபடுவீங்க. கோயில் குளம் கட்டுறது மாதிரியோ, கோயில் விஷயங்கள் யாராச்சும் கட்டணும், கோயில் கட்டணும் சாமி, இல்லை சித்தர் வழிபாடு செய்யணும், இது மாதிரி யாரெல்லாம் நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். கண்டிப்பாக கோயிலுக்கு கட்டணும் அப்படி எண்ணங்கள் கண்டிப்பாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு வரும். ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த ஒரு அமைப்பு. அதே போல் குருக்கேது இணை வந்து அதீத பண வரவை கொடுக்கும். இருக்கிற நிலைமையோட அதீத பண வரவை இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தரும். ஏன்னா குறுக்கேது இணை அப்படி தான். இப்போ யாருக்கெல்லாம் குறுக்கேது இணை இருக்கோ அவங்க பாருங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருப்பாங்க.
பணம் தாராளமாக புழங்கும். அப்போ அந்த நிலையை இந்த மாதம் உங்களுக்கு பெற்று தரப்போகுது. அதே போல் 6ல் சனி வர்றது மிகப்பெரிய யோகம். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக உத்தியோகம் இல்லைக்கு உத்தியோகம் கிடைக்கும். எதிரி பிரச்சனைகளுக்கு எதிரி பிரச்சனை வந்து நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. யாருக்கெல்லாம் உடல்நிலை சரியில்லையோ அவங்களாம் உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படும். ஏன்னா குருவோட பார்வையும் வந்துருச்சு. குரு பார்த்துட்டாவே எந்த பிரச்சனையும் வந்து ஏன்னா சால்வ் ஆயிரும். அப்போ உங்களுக்கு இனிமேல் எந்த தோஷமும் இருந்தால் வேலை செய்யாது, சரியா? சரிங்களா? அப்போ யாரெல்லாம் தோஷம் இருக்குது சாமின்னு கல்யாணம் நடக்கலையோ, பரிகாரம் பண்ணி அவங்களுக்கு ஒன்று திருமணம் முடிங்கிறவங்க அவங்களுக்கு இந்த மாதங்களில் திருமணம் வராங்க. ஆணாக இருந்தால் பெண்ணோ, பெண்ணாக இருந்தால் ஆணோ தேடி வருவாங்க. சரிங்களா? ஏன்னா கோச்சார் நிலையில் குரு கிரகம் என்ன பண்ணிட்டு உங்களுக்கு பாக்கியஸ்தானம் குரு போயிட்டா தனலட்சுமி யோகம், வருமானம் பெட்டி பெட்டியாக பணம் வரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். அதுலேயும் குறிப்பாக இந்த மே மாதம் உங்களுக்கு அருமையான ஒரு மாதமாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா 8ல் ராகு உங்கள் ராசிக்கு, புதன் ப்ளஸ், சரிங்களா, செவ்வாய். அப்போ மண்ணு மனை மட்டும் உங்களுக்கு யோகம் வரப்போகுது. மண்ணு மனை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு பத்திரப்பதிவோ கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் திடீர் மண்ணிலேருந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்கும். லாட்ரி யோகம் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு உண்டு. சரிங்களா? எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். எண்ணி எண்ணமெல்லாம் ஈடேறக்கூடிய மாதமாகவும் கண்டிப்பாக அமையுங்க. அதே போல் ஒம்பல சூரியன் சுக்கிரன், தந்தை வழி சொத்துக்கள் அதிகமாக கிடைக்க போது உங்களுக்கு தந்தை வழி மூலமாக ஆதாயத்தை பெற போகிறீங்க. தந்தை வழி மூலமாக அதுலேயும் பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். பெண்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அதீத பண வரவு இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாக உண்டு. ஏன்னா சூரியன் உச்சம் பெற்று சுக்கிரனோட இணைவதால் வண்டி வாகன சேர்க்கை கண்டிப்பாக சொகுசு வாகனங்கள் வாங்குவது, ஆடை ஆபரண சேர்க்கை, அதே போல் வீட்டுக்காக பொருட்கள் வாங்குவது, மனைவிக்காக செலவு பண்ணுவது, சரிங்களா? வெள்ளியோ தங்கமோ கண்டிப்பாக வெள்ளியோ தங்கமோ ஏதோ ஒரு ஆபரணம் கண்டிப்பாக வாங்கி தீருவீங்க இந்த மாதம். அடித்து சொல்கிறேன், கண்டிப்பாக வாங்குவீங்க. அதே போல் ஒன்பதில் குரு வரும்போது உங்களுக்கு அனைத்து பாக்கியத்தையும் தரக்கூடிய இடத்துல குரு இருக்க போகிறார். உங்கள் யாரோ ஒரு குரு மூலமாக உங்களுக்கு அனைத்துமே நன்மையாக கிடைக்க போகுது. இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு எதிர்பார்க்காத அளவு கூட தனவரவு தாராளமாக இருக்கும். ஏன்னா மகாலட்சுமி யோகம் சொல்லக்கூடிய 9ஆம் பாவத்தில் குரு வரும்பொழுது தனவரவு மிகுதியாக இருக்கும். எப்படி நடக்கும்னா வேலை வாய்ப்பு, வேலை இருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட், பதவி உயர்வு மூலமாக அதீத பணம், பிஸ்னஸ் பண்ணவங்களுக்கு ஒரு பிராஞ்சு, 2 பிராஞ்சு, வெளியில் பிராஞ்சு, இந்த மாதிரி பல கிளைகள் ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலை, வாயை வைத்து பிழைக்கக்கூடிய நண்பர்களுக்கு அதீத கஸ்டமர்ஸு, சரிங்களா? உழைப்பில்லாத வருமானம். யாரெல்லாம் வந்து டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கேன், அதே போல் ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறேன், மண்டி வச்சுருக்கேன், வாயை வைத்து பிழைக்கிறேன், தரகு வேலை பார்க்குறேன், ஒரு கடை வச்சுருக்கேன், ஹோட்டலோ இல்லை டீ கடையோ இல்லை ஏதோ ஒரு வகையில் ஒரு துணி கடையோ வச்சுருக்கேன், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறேன், அவங்களாம் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். தொடர்ச்சியாக ஆதரவு கொடுத்து வர்ற அனைத்து கன்னிராசி அன்புகளுக்கும் நன்றியை சொல்லி உங்கள் ஆதரவு தொடர்ந்து வேணும்னு சொல்லி இன்னும் நிறைய ஜாதகங்கள் அனுப்புகிறீங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து வேணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு, அதே போல் இந்த உங்களுடைய ஜாதகத்தில் சுயஜாதகத்தில் லக்கணம் அப்படிங்கிறது உயிர், சந்திரன் அப்படிங்கிறது வந்து உடல், தசாபுத்திக்கு நல்ல நேரம். கண்டிப்பாக அந்த தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. அது கேட்டால் முடிவு பண்ணிங்கன்னா தசாபுத்தி தான் முடிவு பண்ண. என்ன இப்போ தொழில் பண்ணலாம், உத்தியோகம் பண்ணலாம் சொல்லிட்டேன். எந்த தொழில் பண்ணலாம், எந்த உத்தியோகத்துக்கு போகலாம், எதை செய்யலாம், அந்த டிசைட் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து ஜாதகம் பார்க்குறோம். அப்போ தசாபுத்தி ஏற்றார் போல் நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னா அதில் எல்லாமே நல்லாயிருக்கும். அந்த கன்ஃபியூஷன் அது வரக்கூடாது, சரிங்களா? அதனால் உங்கள் சுய ஜாதகத்தில், ஏன்னா ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட கிரகங்கள் இருக்குது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது, சரிங்களா? அதை முடிவு பண்ணுங்கள். அனைத்துமே மே மாதம் உங்களுக்கு அனைத்து பாக்கியமும் உங்களை தேடி வரப்போகிறது, சரியா? 9ஆம் பாவம் தேடி வரக்கூடிய பாவம். அப்போ அதிலே இருக்கும்போது அனைத்தையும் உங்களை தேடி வரும். குருவர்களாக அனைவருமே என்ன பண்ணுவீங்க, நன்மையை பெற போகிறீங்க. அதில் மே மாதம் ஒரு நன்மையான ஒரு மாதமாக உங்களுக்கு அமையும்.